வங்காள விரிகுடாவில் புதிதாக உருவான காற்றுச் சுழற்சி இலங்கையை நோக்கி வரும் மற்றுமொரு ஆபத்து. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு வானிலை எதிர்வு கூறலொன்றை விடுத்து அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழை காற்றுகளுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலையொன்று காணப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ, மேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக ஐம்பது மில்லி மீட்டருக்கும் மேற்பட்ட மழை கிடைத்தால் அப்பகுதிகளில் வெள்ள நிலைமைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. எனவே குறிப்பிட்ட அதாவது ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை கனமழை மற்றும் அதனோடு இணைந்த மண் சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து உரிய திணைக்களங்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் மக்களை விழிப்பூட்டுவது சிறந்தது. குறிப்பாக மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாண மக்கள் அனைவருக்கும் இந்த தகவல் சென்றடையும் வகையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை சற்று குறைவாக பேணுவது சிறந்தது. அத்தோடு எதிர்வரும் பதினைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீளவும் ஒரு காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவலை நாங்கள் வழங்குவது மக்களை பயமுறுத்துவதற்காகவோ பதட்ட நிலையில் வைத்திருப்பதற்காகவோ அல்லது எங்களுக்கு பார்வையாளர் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல. மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நாங்கள் இந்த தகவலை வெளியிடுகிறோம்.